எவ்வளோ வாடகை? இங்கே இது இந்த நெருப்பு.
நான் வச்சுக்கிறேன் திருவாடி திருவாடி நில கடலுக்கு கொண்டு போவேன்.
எங்கே போகிறோம்? ஓ, திருவண்ணாமலையில் சுழிபுரத்தில் வந்து புதுசாக ஒரு ரிசோர்ட் ஒன்று ஆரம்பமாயிருக்குது. அங்கே போய் பார்ப்போம் எப்படி எப்படி இருக்குன்னு. நாங்கள் ஃபேமிலியாக போக போகிறோம். சரியா அஞ்சு கால் ஆகிட்டுது. போமே,
ஓ பாய், அஞ்சு கால்
ஹெல்மெட்டை போடும்.
திருவாடி நில கடலுக்கு போறோம்.
இது வந்து பொன்னாலை பருத்தித்துறை ரோட். இப்போ நாங்கள் பல்மியா ரிசோர்ட் கனடியன் ஆளால் செய்யப்பட்டிருக்கு. உள்ள வாரம்
முந்நூறுவாய்.
இதெல்லாம் உங்களோட ஃபேக்ட்ரியில் செய்கிறது அந்த பனம் ஜூஸ்.
இது ரெண்டுமே கோகோனட் ஆயில். அது இது வந்து நான் சில பேர்ட்ட இதுக்கான எக்ஸ்போர்ட் கார்டு செய்யறதுனால எங்கட பன ஐட்டங்கள் தான் இந்த
ஆ, இங்கே இருக்கு. ஆ, இவன் புழுப்பொடியல்
தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு முந்நூற்றி பதிமூன்று
பனங்காட்டியை பாருங்க, தூளாக்கி இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
கீரை மிக்சர்
அஞ்சரை போகும்.
பதநீர் அப்படி இருக்கோ?
இருக்குண்ணா, ஃப்ரிட்ஜில் இருக்கு.
எத்தனை மணி மட்டும் திறந்துருப்பீங்க? அங்கே போட்டு வேற சரியா இருக்கும்.
ஆ, ஆறு மணி மட்டும் திறந்து.
சரி. ஆ, இது என்ன பதநீரும் இருக்கு பாருங்க. ஆ, எனக்கு குருத்தும் இருக்கு, பனங்குருத்து எல்லாம் இருக்கு. வாங்க போய் பார்ப்போம். இதுக்கு சும்மா இருந்துதான்ற மாதிரி என்ன இது பாருங்க. இதுக்குள்ள மேச கதிரை வச்சு இதில் சுமார் எப்படி இருக்குடா.
உடம்பு வடிவ இருக்கு.
சரி, நான் அங்கால போய் பார்ப்போம் வாங்க. இதில் ஒரு பெரிய ஒரு கட்டுற தொகுதி இருக்குது. இதில் வந்து இவியல் பனை சார்ந்த பொருட்களை விற்று கொண்டிருக்கிறான். பதநீர் எல்லாம் இருக்குதான், போய் பார்ப்போம். இதில் வந்து வேறு ஃபேக்ட்ரி இருக்குது. இதில் வந்து சமையலறை எல்லாம் பெற போகுதுன்னு சொல்லியிருந்தவ. இப்போ நாங்கள் கடற்கரை பக்கம் போய் பார்க்க போகிறோம். க்ளோஸ் பண்ணி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த மாட்டு வண்டி சில்லு, உள் மாட்டு வண்டி சில்லு எல்லாம் அப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஆட்டை பாருங்க,
இங்க வெள்ளை எடுங்க அங்க.
ம் ம் சரி, செம்மறியாடு எனக்கு.
அப்பாங்க
இந்த பொன்னாலை கேர பொன்னாலை பருத்துற ரோட்டில் நாங்கள் நிற்கிறோம். நல்ல ஒரு போட் ஒன்று போட்டிருக்கோம். Palmyra resort private limited Canadian beach போட்டிருக்கு. கனடா அண்ணா தான் ஒரு ஆள் செய்கிறார். இதுதான் என்ட்ரன்ஸ். அதில் தான் அந்த கடை இருக்குது. அவை இந்த ப பனைசார் உற்பத்தி பொருட்களை விற்கிறது. அதே மாதிரி இங்கால இதில் வந்து இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். இவன் நடந்து போக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ தான் தென்னை மரங்கள் கரையில் வயப்பட்டு கொண்டு வருது. விநாயகர் சிலை. இப்படியே இந்த பீச் அடிக்கு போகுது. இப்படியே நாங்கள் வாரோம். வந்தோடனே ஓ ஆமாம் தெரியும் தெரியும். இதால் போனால் கடற்கரை, இப்படியே போனால் அஞ்சால சமையலறை செட்டப்பில் ஒரு வச்சிருக்கணும். கிணறும் இருக்கும் அதில். கழிவுகளை போடுறது. இந்த மீன்கள் சின்ன சின்ன மீனெல்லாம் நிற்கிது.
அப்பா இங்க வீடுகள் இங்க பெரிய இங்க
ஓ கவனம்
கவனம் கவனம்
இங்க இங்க
கோல்ட் ஃபிஷ்.
கவனம், தொடாதீங்க தொடாதீங்க.
இப்படியே பார்த்தோம்னா இதில் மேலே இருக்கலாம். இங்கே இது குருவியல் நிற்குது. ஆ கழுகு எடுக்கலாம் மாதிரியா? கழுகு நிற்கிது. கண்டெய்னர் பெட்டியில் செய்திருக்கு. மேலே இருக்கு தங்கி இருக்கிற மாதிரி. இது என்ன கிணறு மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே இது இந்த நெருப்பு அடிக்கிறதா? நான் கீழே பாபிக்கு இதான் போடுறதோ? இந்த இது வேட்டுதான், இப்போ வந்த வேட்டுதான். ஆ நல்லா தான் இருக்குது. என்னென்னா போட்டிங் இருக்காம். போட்டிங் செய்தால் தான் நல்லா இருக்கும் இந்த இடத்துல வந்து. இன்னும் முன்னுக்கு நிறைய இடங்கள் இருக்குது, காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்க, இதெல்லாம் தங்குறதுக்கு நல்லா இருக்கும்.
இந்த பெட்டி தெரியுமே, அப்ப அது சாமான்
இங்கே மேலே எல்லாம் மாதிரி பார்க்கலாம். இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து ஃப்ரீயா. அது சந்தோஷம்தான். இஞ்சில ஊஞ்சல் மாதிரி எல்லாம் செய்திருக்கிறேன். வாங்க சுவரன், பெரிய ஊஞ்சல்,
கழுகு செய்து வச்சிருக்காங்க மரத்து.
பனைமரத்தளவு ஊஞ்சல்.
நீங்க ஆடுங்களா?
வாங்க ஆடுவோம்.
இந்த உதாடுங்க.
நீங்க ஆடு.
ஆ
கழுகு. நான் இந்து வர நிக்கிறேன் போட்டோ
இங்கே பாருங்க எப்படி இருக்கு, வடிவா இருக்குண்ணா.
அம்மா போட்டுல போவோமா?
ஓ yaalpanam த்தில் அவ்வளோ வைக்க காத்தே இல்லை என்ற பாருங்க.
போட்டுண்டே கூட.
இந்த கடற்கரையில் இன்றைக்கு காத்தே இல்லை. இது எங்கே பகுதி என்றா திருவடி நிலை என்ற புனித தீர்த்த தலத்துக்கு இடையில இருக்குது.
அம்மா
வாங்க ரங்கு வந்து தண்ணிக்கு
பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் மற்ற இதில் ப இருக்குது. இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது காட்ட போகிறோம். அதில் வாலிபால் விளையாடுற இடங்கள் இருக்குது. அப்படியே அங்கால அங்கால போக ப்ரைவேட் ஹவுசஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்க போகிறோம்.
கவனமா வாங்க.
கல்லுகள் எல்லாம் இருக்கு. என்ன
குளிக்க போறீங்களே?
இன்னொரு நாளை வந்து
ஆனால் கொஞ்சம் இந்த கலர் இது மாதிரி என்ன கல் ஒதுக்கினா தான்.
தண்ணி
திரும்ப தண்ணி
அங்கே அங்கே கொஞ்சம் ஏரியா கிடக்கு கல் இல்லாதது.
இல்ல பாரு, எனக்கு சிப்பி
சிப்பி வருது.
சிப்பி பிறக்குறீங்களா?
என்ன சின்ன கல்லா இருக்கு இருக்குன்னு பாப்போம்.
இருக்கும் சிப்பி. ஆனால் இப்போ கேண்டீன் எதுவும் இருந்தால் தானே இல்லை மீன் வந்தா கட்டாயம் இருக்கணும்.
வேற
என்ன கேட்டு பார்ப்போம் வேறங்க. கேண்டீன் ஏதாவது இருந்தால் தான் வர்றார்கள்.
ஓ அங்க இருக்குதானே, அதானே கண்டு
எங்கே
இவனை கையை கழுவிட்டு வேற.
இங்கே முருங்கை கல்லுகளை பாருங்க. இப்படியே நாங்கள் அடுத்தடுத்து ஊஞ்சலுக்கு வாங்க போவோம். சுவரன் ஆட முதலே நான் ஆடுறேன்.
என்ன வேணுமா?
இல்லை இல்லை நாங்கள் போயக்க பண்ணுறோன்னு கேட்டேன். வாங்க வாங்க வாங்க. மணியா இருக்கு என்னடா நல்ல பிரம்மாண்டம் பாருங்க. பனையில உச்சியில கட்டிக்கிறாங்க. ஆ இருங்க இருங்க.
நீங்க ஏறி இருக்க.
இங்கே பாருங்க இந்த நீச்சல்
ஏத்தி விடுறேன். சிவன் என்ன இருக்கு காட்டுங்க.
இதெல்லாம் இருக்கு. இந்த போட்டிங் என்ன தனி ஒரு ஆள் இருந்து ஓடலாம்.
சிவன் ஆடுறேன். இந்த கயிறை பிடிச்சு கொண்டு ஆடுங்க. ஆ
நல்ல வடி வச்சது இருக்கு. என்ன
இந்த கயிறை பிடிங்க.
போட்டிங் இருக்கு? அந்த போட்டிங் இந்த ஓ
விடுங்க அம்மா, பயமா இருக்கு அம்மா, பயமா இருக்கு, விடுங்க.
how how much price? ஓ
வந்துரு.
இதெல்லாம் இப்போ தான் வந்திருக்காம். இப்போ விலையை சரியான்னு சொல்லி நம்ம இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கு போல இருக்கு.
ம்
அப்ப இருக்க விளையாடுவோம்.
இல்லை இன்னமும் தான் இல்லை.
இல்ல இது நீ செய்ய.
இங்கே பார்த்தோம்னா இதில் வந்து வாலிபால் விளையாடுறதுக்கான ஒரு திடல் ஒன்று செய்திருக்கணும். நல்லா இருக்குது. இப்படி நாங்கள் அங்கால போக போகிறோம். வாங்க போவோம். இதுக்கு மேலே ஏறியும் இருக்கலாம். இப்படியே நாங்கள் வந்தோம்னா இதில் பாருங்க இந்த பனை மரத்தை சுற்றி வழியாக கட்டியிருக்கணும். நல்ல ஒரு இடம் இருக்கு. அப்போ இரவு சாப்பாடுகள் எல்லாம் எடுக்கலாமோ இங்கே? இன்னும் இனி வேற மேன இப்போதைக்கு இல்லை.
ஓடர் கொடுத்தா தான்
இல்லை ஆர்டர் கொடுத்தா எடுக்கலாமோ?
அவங்க தானே செய்து கொடுப்பாங்க.
ஆ
அங்க அதுல ஈச்சம் வெளியே பாரு.
இப்போ இங்கே இருக்கத்தக்க நல்ல இடங்கள் எல்லாம் இருக்கு. கொஞ்சம் பேர் நீந்தி கொண்டு இருக்கணும்.
அவங்க அந்த சுடல ஒரு கை இருக்கு.
ஆ
அந்த சுடல ஒரு கை
இவ்வளோ தூரமே இவற்றிய?
ஏ அவங்க அந்த சுடலே இருக்குல்ல, அங்க ஒரு கை இருக்கிறாங்க.
ஓ ஆ அவ்வளோ பெரிய இடத்துக்கு.
அம்மா சுடலையே,
திருவள்ளிலே கிட்டவோ
ம் வந்து
சுடலையே அம்மா, சுடலையே.
இங்கால இது
ஓ சவுக்கடி, சவுக்கடியில் ம்
ஆ அட புளியந்திர அங்கால.
மாங்காய் இருக்கு.
ஓ
சுடலை
நல்ல ரோட்டு இங்கே பாருங்க, மணல்.
சீ
எப்படி சுவரன் எப்படி இருக்கு ஊட்டி இந்த உங்களுக்கு?
போவோம். அப்ப வாங்க சுடலை சுடலைக்கு போ.
போவோம் சுடலைக்கு போகிறது. ஐயோ
வாங்க போவோம். அப்ப உடுப்பா கூட வேணாம். அங்கே உடுப்பா கூட விடுங்க.
சார் ஈச்ச புளிய ஈச்ச புளிய
இழுப்பங்கோட்டை இல்லை. இங்கே பாருங்க ஒரு வசதி. நாங்கள் அங்கே பைக்கை விட்டுட்டு வந்துட்டோம். நல்லா தான் இருக்கு. இங்கே ஈச்சங்குள்ள அப்படியே ஒரு நிறைய காய்ச்சி தொங்குது. ஆமாம், ஆசையாக தான் கிடக்கு. இன்னும் பழுக்க கிடக்கு சீசன். இது என்ன, இது ஒரு வித்தியாசமா கீழால ஓட்டியா இருக்கு.
அதுக்கு போகாதீங்க, இங்கே வாங்க.
இதுக்கு என்ன வளர்க்கினா வளர்க்குறதுக்காண்டி விட்டு கிடக்கு.
இதால எப்படி வாங்க? அது எப்படி வாங்க?
ஆமாம், இதை விட எல்லாத்தையும் விட இந்த வீடுகள்லாம் சூப்பர் லுக்கிங்கில் இருக்குது. நாயெல்லாம் வளர்க்கிறேன் குலைச்சி விட்டுருக்கு. நீ பாருங்க எப்படி இருக்குண்டு.
அங்கால போய் எடுத்து எடுத்துக்கிட்டு வாங்க, செருப்பு போட்டு வாங்க. அது என்ன பிள்ளை
இது வாடகைக்கா
ஆ இது ஆமாம், ரூம்.
ரூம் தானே? எவ்வளோ வாடகை?
இது ஒரு நாளைக்கு சிக்ஸ் தௌசண்ட்
ஒரு நாளைக்கு ஆறாயிரம் ரூபாவா?
twenty four hours.
இவன் வாங்க, இதை பாப்போம்.
ஆ நல்லா இருக்கு. இந்த கட்டணம் எல்லாம் பாருங்க அப்படியே முருங்கைக்கல்ல கட்டின மாதிரி முருங்கைக்கல்லே தான் நல்லா இருக்கு பார்வைக்கு.
இந்த பெட்டி இருக்கு.
ம் இந்த
Bathroom
ஆ bathroom towel எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா நல்ல வசதியோடு தான் இருக்கு. சரி, அங்கால இதே மாதிரி இன்னொன்றும் இருக்கு. பாத்ரூம் வசதி, குளிக்கிற வசதிகள், தண்ணி வசதி.
அப்ப அங்க குருவிய வினியணும்.
அந்த குருவி புழுனி
புள்ளிங்க கவனம் கவனம் ஓடாதீங்க, அங்கே நாய்
இங்கே பாருங்க, சாய்மன கதிரா போட்டிருக்கு.
இங்க ஈச்சம்பழம்.
இது என்ன ஃப்ரீசர் என்ன?
ம்
அதே மாதிரி இங்கே நல்ல வசதியாக தான் கொமாட் வச்சிருக்கணும். அது மாதிரி இது ஆ ஆ
நான் ஏன் போக வேண்டாமா?
ம் அங்கே நான் இன்னைக்கு தான். அதே மாதிரி இந்தியாவில் இந்த ரூம் இந்த ரூம் மாதிரி ஒரு வீடு சின்ன பிளானில் கட்டியிருக்கணும். அதே மாதிரி இந்தியாவிலும் இருக்குது. இந்தியாவில் நாயல் இருக்கான். ம் ஈச்சி சேர்ல உண்மையா இன்றைக்கு திடீரென தான் வந்த நாங்கள் பிளான் பண்ணி பிளான் ஒன்றும் பண்ணுறல. நல்லா இருக்கு.
ம்
இங்கே அந்த வீட்டை பாருங்க என்ன வடிவேன்னு. இதில் இந்த இன்னும் கொஞ்சம் இந்த விளையாட்டு இதில் சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் வச்சு நம்ம நாக்கள் வருவீங்க. ஒரு ப்ரைவேட் ரிசோர்ட் தானே.
இது நெய்வேங்க தானே?
சீ, இது தமிழ் ஆளுண்ட
அப்ப என்ன உங்க சிங்களவங்க நிக்கிறாங்க?
வேலையாக.
அடே, அப்ப வேலை
இங்கே பாருங்க, இது என்ன கிணறு ஒன்று இருக்குது. ஏன் இதுக்கு மேலே பைப் போட்டிருக்கோ தெரியல. இவன் அதான் பல்முறைய பனை சார்ந்த உற்பத்தியா இங்கே வந்து பனங்கிழங்கள் எல்லாம் விற்கிறேன் நான். அப்போ இந்த பனங்கோட்டைகள் எல்லாம் இதில் கிடக்கு. சரி, நாங்கள் இப்படியே கடற்கரை பக்கம் போக போகிறோம். சுபர்ணாக்கள் கடற்கரைக்கு இறங்கிட்டுனா இங்கே புதுசாக அந்த ரோட்டு ஒன்று போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஓ ஓ அதுதான் திருவடி நிலை. இந்த பாருங்க, அதில் இருக்கிறதான் திருவடி நிலை. அதான் திருவடி நிலை. ஏன்னா அங்கே இருக்கு இந்த கட்டடம் தெரியுது, கிணறு தெரியுது. இதில் ப்ரைவேட் போட்டிங் எல்லாம் இருக்கா? அண்டைக்கு இல்லையா? கட்டு மரம் இருக்கு. இதுலேயும் ஒரு இது வேற பொது போல நடக்கு. இங்கே
போட் தான் போ வர போகுது.
போட்டிங்குக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவாவாம். ரெண்டைக்கு வந்து வேலையாக்கள் இல்லை என்ன மாதிரி சொல்லிக்கணும். நல்ல ஒரு இடம். ம் வாங்க, என்ன ஏறி பார்க்க போகிறீங்க? ஏறி நில்லுங்க.
குட்டிக்கு சரி. அது என்ன வடி மாதிரி இருக்கு?
இருக்குது நான் போட்டோ.
அது மிதக்கிறது.
ஸோ நம்ம அங்கே அம்மாவுக்கு பக்கத்துல இங்கேருந்து எடுக்க முடியும், அங்கே இருந்து நான் பாரி கிடந்தா எனக்கு யாரடான்னு யோசிச்சேன்.
என்ன எடுக்கிறேன்? ஏறிடுங்க.
இல்லை, நானும் விட்டுட்டேன். இவர் பிறந்தவோட விட்டாரு.
என்ன கீழே இறங்கி விளையாட போகிறீங்களோ?
எங்களுக்கு காணாது சம்பளம் பெட்ரோலுக்கு.
நல்லா இருக்கும். எப்படி கல் இது? என்ன சொல்லுங்க, என்ன கல் சொல்லுங்க, சொல்லுங்க. அப்போ ஆ முருங்கை கல் இருக்குது.
கடற்கரை கல்லு
இங்கே பாருங்க, இது எல்லாம் முருங்கை கல். இது சில பல கடலுக்கு போட்டால் மிதக்கும்.
எங்க இருக்கு?
இந்த கல்லில் பெரிய கல் வேணும். சிப்பிகள் இதுகள் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு இடம்.
அவர் வந்ததோட
அப்புறம் தூக்கி எறியலாம்.
ஓ என்னென்னா இந்த பீச்சில் வந்து ஸ்கூபா டைவிங் இருக்குது, போட்டிங் இருக்குது, எல்லாம் கொண்டு போய் காட்டுவீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போய் பவளப்பாறையில எல்லாம் நிறைய இருக்காம். ஓ பவளப்பாறை எல்லாம் இருக்காம், கூட்டி கொண்டு போய் காட்டுவீனமா. ஆனால் பேக்கேஜ் இப்போ ஒரு பர்சனுக்கு இவ்வளோ காசுண்டு கதைச்சிட்டு புக் பண்ணிட்டு வரலாம். சாப்பாட்டு வசதிகளும் இருக்குது. சூப்பராக நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருக்கிறார். எங்கே போகிறீங்க?
நீங்க
கவனம், விழுந்து போடுவேர்.
தூக்கி
தூக்கி கொண்டு போயெல்லாம் நடக்கணும். கையை பிடியும் நடவும்.
நடக்க பயமா இருக்கு.
ஆ இனி ஓகே.
வாங்க.
எப்படி இருக்கு இந்த கடற்கரை?
நல்லா
நீங்கள் வேறு எந்த கடற்கரைக்கு போனீங்க?
வேற திருவடி நிலை, திருவடி நிலை கிடக்குது.
ஆ சொல்லுங்க. ஆ
வேற போகணும்.
வேறு என்ன கடற்கரை போனீங்க?
வேற எங்க கடை போகல. வேற எந்த கடை இருக்கு?
வேறு எந்த கடற்கரை?
அந்த
நகர் சொல்லுங்க. என்ன என்ன மாதிரி இருந்தது?
நீங்க அடிக்கிறீங்க
என்ன மாதிரி இருந்தது சுபர்ணன் சொல்லும்.
நல்லா இருந்த.
விருப்பமே கடல்
தப்பா பாதிக்கணும்.
இங்கே பாருங்க விருப்பம். அப்போ நாளைக்கு விருப்பீங்களோ? அம்மா கேளுங்க, அடிக்கடி கூட்டிக்கொண்டு வாங்க ஒன்று. என்ன இப்படி நாங்கள் இனி சில சில இடங்களை காட்டல உங்களுக்கு. வந்தால் வந்து பாருங்க. இப்போ நாங்கள் ஃபோன் நம்பரை பார்த்து கால் பண்ணி கூகுள் மேப்பில் தேடி போட்டு கால் பண்ணிட்டு வாங்கோ. மற்றது இப்போ நாங்கள் போய் பதநீர் குடிக்க போகிறோம்.
என்ன?
பதநீர்.
ஆ, இந்த இந்த பூ இருக்கா குமரன் மாமாட இத வளவில கண்டனே.
ஆ பூ, அந்த பூ கடற்கரையில் இந்த பூ தான் நிற்கும்.
ஆமா ஆமா, வாங்கம்மா குடிப்போம். மாட்டே
குளிப்போம். இங்கே இல்லை, அங்கே
அங்க அங்க
அங்கே கடைக்கு போகணும். வேணும் முதல் வந்து இறங்கினோம். எப்படி இருந்தது? சூப்பராக இருந்தது. ஆனால் இன்னும் நிறைய போட்டிச்சுனோம்டா ஆக்கள் இன்னும் கூட வருவினோம். கூடுதலாக இது இந்த பாட்டியல் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. இது கௌதாரி போய் கொண்டிருக்குது.
கவ்வாடி கவ்வாடி குடிக்கலாம் கவ்வாடி.
நாங்கள் இப்பொழுது பிரதான வீதிக்கு ஏற போகிறோம். ஓ பிள்ளையார் இருக்கு. முதல் எடுத்தணும். ஆ எனக்கு இருக்கு. இங்கே பாருங்க ஸ்லைட் தள்ளணும் இங்கே. இப்போ நாங்கள் பதநீர் குடிக்க வந்திருக்கோம். இது எப்படி ஒரு இதாக வரும்? ஆ அது ஒன்று தாங்க. வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம். சும்மா ஒரு பூச்சிட்டி மாதிரி தான். இது இந்த குளிக்கிறதெல்லாம் கிடக்கு. என்ன கேம்பிங் போடுறது ஐட்டங்க. ம் போகணும். அப்படியே குடிக்கலாம் இல்லை? கப்பு தான் போட்டு தருவீங்களா?
இல்லை, அப்படியே போத்தலோட தான் விற்கிறோம். நீங்கள் போத்தல் நீங்கள் கொண்டு போகலாம்.
ஆ எவ்வளோ இது?
அப்படியே அஞ்சூறுரூவா.
இப்போ குடிச்சு பார்ப்போம். எப்படியும் இருக்கு.
சார்ஜர் வேற இருக்கா அதில்?
ம்
நல்லா இருக்கு.
ம் தனிச்ச வாங்கி போட்டு வேண்டி போட்டு குடிங்க அவசரப்படுங்க.
ஆமா பிடிச்சிருங்க,
ஓ ஓ
பிடிச்சிருங்க.
அம்மா எப்படிம்மா உச்சிக்க?
வாரம் பாருங்க.
உங்களுக்கு வேணாமா?
குடிச்சு தரேன் போன
சரி, நாங்கள் காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். வந்தால் இது இது குடி இந்த போத்தலுக்கு ஒரு விலை வரும். அதால் இந்த விலை விற்கணுமோ தெரியாது. அப்படி கொண்டு போகலாம். கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் ஒரு லிட்டர் வரும். என்ன இது ஒரு லிட்டர் வரும். நாங்கள் இங்கே கேரளாவுக்கு போய் இது வேண்டி குடிச்சு நான் அங்கேயே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் அதுவும் இதே மாதிரி பேக்கிங். ஆனால் இதை விட கொஞ்சம் என்ன சொல்கிறது, விலை வந்து என்னென்னு தெரியல. நூறுரூவா இந்திய காசு இதோ இந்த கிட்டத்தட்ட சரிதான். தண்ணி தாகத்துக்கு நல்லா இருக்கு. உண்மை
ம் குடிச்சு போடுதாங்க.
குடியுமே எனக்கா
நல்ல போத்திரண்டு வந்து
போத்தில் நல்லா உண்மையா போத்தில் காண்டி வேண்டலாம். நூற்றி ஐம்பது நூறுரூவாக்கு மேலே வருமே போத்து. ஒரு மாலை நேரம் இங்கே வந்து நீங்கள் பாருங்க, சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். வீடியோ பிடித்திருந்தால் சுதர்சன் விளக்கை சப்ஸ்கிரைப் செய்து, பிடித்திருந்தால் மட்டும் ஆதரவு தாங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அப்படியே எங்களை பெரியப்பா விட்ட வாரம், பழைய பெரியப்பா விட்ட சாரு
ஆ
பதநீர் அப்படிங்க ஹெல்மெட்டு எனக்கு கிடாக்கு அங்கே வழி
உனக்கு
பெரிய வீடியோ ஆக போறாரு உங்களை.
என்னண்டா நாங்கள் வந்த நாங்கள் கொஞ்சம் தாங்க கொண்டு நாங்கள் கருப்பணி அப்பா வந்து அம்மி நீக்கினோம். திருப்பி வேண்டட்டா மட்டும் இப்போ அப்பாவுக்கு இடம் தெரியாது. இந்த இடம் தான் அப்பா, ஆனால் இடம் தெரியாதா? உண்மையா தெரியாதோ?
தண்ணியில கட்டணுமா?
சரி சுவாரன் மாறீங்களோ?
நான் இன்னும் ஒரு நாளும் போகல.
அப்பா ஒரு நாளும் போயில்லையா? போத்தில் வச்சுட்டு வாங்க.
அப்ப
அங்க தெரிவி நான் போத்திலோட போத்திலோட வரும்.
போத்தில் ஃப்ரீ, அஞ்சூறுரூவாக்கு போத்திலும் ஃப்ரீ. பரவாயில்ல என்ன?
ரெண்டு போத்தில் வருது.
இது நல்லா இருக்கு. ஒரு புளி டேஸ்ட் ஒன்று ஜம்புக்க. இங்கே பாருங்க. சரியா ஆறரை கடை பூட்டிட்டோ தெரியாத போக போகிறோம், போய்கொண்டிருக்கிறோம். சின்ன பொடியல் போகிறோம். ஆறரை ஆச்சுது. ஆனால் ஓ ஓ ஓகே ஓகே ஆறரை ஆச்சுது. ஆனால் பூட்டியாச்சு. ஏமாற்றம் தான், பதநீர் இல்லாமல் போக போகிறோம். அதே மாதிரி இருக்கா போட்டு பாரு, காட்டி போட்டு பாரு.
ஒன்று.